எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். திருச்செந்தூர் முருகனை நினைத்து இதை முடிஞ்சு வையுங்கள். நினைத்தது அப்படியே நிறைவேறும், கேட்டதும் கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன், சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே குலதெய்வம் தெரியாதவங்க சொல்கிறது உண்டு, திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நிறைய பேருக்கு ஒரு சில சாமிகள் ஒரு சில தெய்வங்கள் செட் ஆகும், ஒரு சில தெய்வங்கள் செட் ஆகாது. ஏன்னா நிறைய பேர் பேசும்போதே சொல்கிறது உண்டு, நான் வந்து கந்தசஷ்டி கவசம் படித்தாலே எனக்கு அன்றைக்கெல்லாம் சோதனையாக இருக்குதுன்னு சொல்கிறது உண்டு. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எங்கள் வீட்டில் பிரச்சனை நடக்குதுன்னு சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி ஒரு சில பெருமாள் கோயிலுக்கு கூட என்கிட்ட கேட்குறாங்க கமெண்ட்ஸில், எனக்கு பெருமாள் கோயில் போயிட்டு வந்தாலே பிரச்சனை நடக்குதுமான்றாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே சிவன் கோவில் அப்படின்னாலே எடுத்த உடனே பார்வதியை வணங்குங்க. பார்வதி என்பவள் நம்மளுடைய அம்மன். அம்மன் எந்த ரூபத்தில் இருந்தாலும் நமக்கு துணை புரிவாள், நம்மளுடைய கஷ்டங்களை தகர்த்தெறிவாள். அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஒரு விஷயம் ப பார்வதியை வணங்கிட்டு சிவனை வணங்கி பாருங்கள். அடுத்தது பெருமாள் கோயிலுக்கு போகிறோன்னா லக்ஷ்மி தேவியை வணங்கிட்டு தாயார் சன்னதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பெருமாள் சன்னதிக்கு வந்து வணங்கிட்டு, பெருமாள் கோயில் போனால் மட்டும் உட்காராதீங்க, அப்படியே நேராக வீட்டுக்கு வந்துடணும். ஓகேவா? சரி, முருகன், திருச்செந்தூர் முருகனுக்கு இப்போ எப்படி திருப்பதிக்கு போகிறது ஒரு கனவு மாதிரி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போகிறது ஒரு பெரிய கனவு அவங்களுக்கெல்லாம், எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருமே சொல்கிறது உண்டு. நானும் நினைக்கிறேன், இன்றைக்கி ஒரு இந்த மாதமாவது நம்ம போயிடணும்னு நினைக்கிறேன், ஆனால் போக முடிய மாட்டுது. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ தூரமாக சென்னை மாதிரி ஒரு ஊரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இங்கேருந்து திருச்செந்தூர் போகிறதுக்கு ஒரு இரவு ஆகும். போயிட்டு காலையில் தான் போய் நம்ம ரீச் ஆகும். அதனால் அது ஒரு திருப்பதிக்கு போ இப்போ தூரமாக இருக்கிறவங்க, மதுரையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி திருப்பதிக்கு தூரமோ அந்த மாதிரி திருச்செந்தூர் முருகன். ஆனால் திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வேண்டி இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது, அதே மாதிரி ஒரு விஷயம் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, குலதெய்வத்தை குலதெய்வம் தெரியாதவங்க உங்களுக்கு பிடிக்குதுன்னா திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். அடுத்தது திருப்பதி ஏழுமலையான் இருக்கிறார் இல்லைங்களா, அவரை குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். காஞ்சி காமாட்சி அம்மனை குலதெய்வமாக மனசார மனசில் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோடு வச்சு நீங்கள் நினச்சி, ஏன் குலதெய்வம் நான் ஏற்றுக்கொண்டேன், எனக்கு இந்த தெய்வத்தை தவிர எனக்கு வேறு எதுவும் துணை இல்லை, எனக்கு குலதெய்வமாக எனக்கு இருங்க, எனக்கு குலதெய்வம் தெரியல, எல்லாருமே குலதெய்வத்தை போயிட்டு அவ்வளோ அருமையாக கும்பிடுறாங்க, அவ்வளோ இதுவாக விசேஷமாக செய்யறாங்க, அவங்க வாழ்க்கையில் நல்லாவே இருக்கிறாங்க. அது இல்லாமல் பௌர்ணமி தோறும் இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவ்வளோ நல்லது. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு கூட நீங்கள் இந்த முருகனை போயிட்டு திருச்செந்தூர் முருகனுக்கு நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ நிறைய பேர் என்னால் போகவே முடியலம்மா, நான் எந்த விஷயம் எடுத்தாலும் தடங்கள், எதுக்கு பார்த்தாலும் தடங்கள். அதே மாதிரி எனக்கு வெளியில் ஒருத்தவங்க கடன் கொடுக்க வேண்டியது, ஆனால் அவங்க கொடுக்கல. அந்த பணம் வந்து எனக்கு வந்தால் இந்த நேரம் அவ்வளோ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஆனால் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, என்னுடைய சொத்து எனக்கு பிரிஞ்சு வர மாட்டுதே, எனக்கு சரியான வேலை கிடைக்க மாட்டேங்குதே, பொண்ணு அமைய மாட்டேங்குதே, குழந்தை பிறக்க மாட்டேங்குதே அப்படின்றவங்களுக்கு எல்லாருமே இந்த இதை வந்து நீங்கள் முடிஞ்சு வைக்கும் பொழுது கண்டிப்பாக நிஜமாக நான் சொல்கிறேங்க, உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு எடுத்துக்கிட்டு நேராக அந்த முடிச்ச அப்படியே வச்சுருங்க, அது நடந்து உடனே முடிஞ்சிடும். இப்போ நீங்கள் நினைப்பீங்க, நான் மனசால நினைக்கிற திருச்செந்தூர் முருகனுக்கு போகணும்னு நினைக்கிறேன், நீங்கள் மனசார நினச்சி பாருங்களேன், உடனே ஒரு வாரம் பத்து நாள்லேயே உங்களுக்கு அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையும். மனசு நம்ம மனசை ஃபுல்லாக அங்கே வைக்கணும். அந்த மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் க செய்யணும். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போகிறவங்க முடிஞ்ச அளவுக்கு கொடி, அந்த ம கொடி மரம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா எல்லா கோவில்லையும், அந்த கொடி மரத்துக்கு கொடி மரத்துக்கிட்ட நடக்கிற காலையில் நாலு மணிக்கு ஒரு பூஜை, அந்த பூஜையில் பங்கு பெற்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். எல்லாரும் ஒரே நேரத்தில் போயிட்டு அந்த ச கந்த சஷ்டி கவசம் சூர சம்ஹாரத்தில் தான் போய் எல்லாரும் நெறியணும்னு அவசியம் இல்லை. சாதா டைமில் போயிட்டு முருகனை வலம் வந்து முருகனுக்கிட்ட கேட்ட வரத்தை கேட்டு நம்ம வாங்கிட்டு வரலாம். அதே வீட்டில் இருந்தே திருச்செந்தூர் முருகன் படத்தை வச்சுருக்கிறீங்களா, வீட்லேயே வணங்குங்க. நான் என்ன என்னுடைய நான் குலதெய்வமாக நான் ஏற்றுக்கிட்டேன், எனக்கு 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 இந்த மாதிரி ஏன் குலதெய்வம் கூட எனக்கு யாரோ எல்லாரும் இப்போ நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறீங்க இல்லைங்களா, வாயை கட்டி வச்சுருக்கிறாங்கம்மா, எங்கள் குலதெய்வத்தை எங்களுக்கு அருள் புரிய விடாமல் எனக்கு அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் இந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டுங்க. நம்ம வந்து அதுக்கு போயிட்டு வேற ஒரு ஆள்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறதை விடவே இந்த மாதிரி தெய்வத்தை நம்ம மனசார ஏற்றுக்கிட்டு அந்த தெய்வத்துக்கிட்ட நம்மளுடைய குறையை நம்ம வைக்கலாம். இப்போது நீங்கள் செவ்வாய்க்கிழமையிலையும் இதை நீங்கள் முடிஞ்சு வைக்கலாம், இல்லைன்னா வெள்ளிக்கிழமையிலையும் முடிஞ்சு வைக்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமையில முடிஞ்சு வைக்கும் போது இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில முடியும் போது கண்டிப்பாக அந்த ஒரு எப்படி சொல்கிறது, முருகன் மேலே ஒரு அதீத ஒரு நம்பிக்கையை நம்ம வச்சுட்டு அன்னைக்கு நம்ம முடிஞ்சு வைக்கணும். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை எப்பவுமே முருகனுக்குரிய நாள், அப்போ அன்னைக்கு நம்ம முடிஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லது. அருமையான ஒரு திருத்தலம் இல்லைங்களா அது. ரெண்டாவது, மலை ஏறாமல் கடலோரம் வீற்றிருப்பவர், திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அல அலங்காரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவரை நீங்கள் வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. மர மனசு முழுவதும் நம்பிக்கை வைங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வீடு கட்டணுமா கட்டி முடிச்சிடுவீங்க, இடம் வாங்கணுமா வாங்கிடுவீங்க, எந்த ஒரு நம்பிக்கை வச்சாலும் சரி. இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில செய்யறதா இருந்தால் மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் கலர் துணியில் உங்கள் வேண்டுதலை அதில் வைங்க. முதல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க ஆரம்பத்தில். எங்கே உட்காந்து இதை நம்ம செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையிலே உட்காந்துக்கோங்க. பூஜை அறையில் உட்காந்துக்கின்னு செவ்வாய்க்கிழமைனாலே நம்ம எப்போவுமே விளக்கேற்றுறது, பூஜை பண்ணுறது இதெல்லாம் நம்மளுடைய வீட்டிலே எல்லாருமே செய்கிற விஷயங்கள். ஆனால் ஒரு சிலர் வந்து இந்த விளக்கேற்றுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுமா, என்னால் செய்ய முடியலமான்னு சொல்கிறவங்க தயவு செய்து சொல்கிறேன், தெய்வம் நம்மளுக்கு தொ செய்யும் தொழில் தான் தெய்வம், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நமக்கு இந்த தெய்வத்தை நம்ம வீட்டில் இருக்கிற விளக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற படத்தை பூஜித்தால் மட்டுமே நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும். அதனால் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு வத்தி ஏற்றி வச்சுட்டு, இல்லைன்னா அந்த தசாங்கம் கோன் விற்கிது, சாம்பிராணி கோன் விற்கிது, அது கொஞ்சம் நல்ல பிராண்டாக வாங்கி அதை ஏற்றி வைங்க. அதை ஏற்றி வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த மனம் கமழும். அப்படியே உள்ளே வரும்போது அந்த மல்லிகைப்பூ இப்போல்லாம் வந்து நம்மளுக்கு குண்டு மல்லி மல்லிகைப்பூலாம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. மல்லிகைப்பூவை சாமிக்கு சாத்துங்க, நல்லதே நடக்கும். இப்போ மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கிறோம். அந்த மஞ்சள் கலர் துணியில் ஒத்த ரூபா நாணயம், எப்பவுமே அந்த ஒத்த ரூபா நாணயத்தை அதில் வச்சு மனசார மனசு நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கோங்க. எனக்கு இதுதான் நடக்கணும், எனக்கு இது என்னை என்னோட வேண்டுதல் இது நிறைவேறணும். இல்லை ஒரு சிலர் நான் இதை கூட கேட்குறீங்க, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, நேர்ந்து நடக்க மாட்டேங்கிறான், பேச மாட்டேங்கிறான், எந்த வ எந்த உடைய வேண்டுதலாக இருந்தாலும் அந்த ஒத்த ரூபா நாணயத்தை முடிஞ்சு வைங்க. முடிஞ்சு வச்சு நான் வந்து உங்கள் சன்னதிக்கு நான் வரேன், இது நல்லதாக நல்லபடியாக எனக்கு முடிச்சு கொடுத்துருன்னு வேண்டிக்கிட்டு அந்த சன்னதிக்கு போகும்பொழுது அது அந்த அங்கே இருக்கிற திருச்செந்தூர் உண்டியலில் அதை போடு. அது கூட வந்து நீங்கள் சேர்த்து பணமும் உண்டியலில் போடலாம். அந்த முடிச்சை வந்து அவ்வளோ பத்திரமா நம்ம வச்சுருக்கணும், அதில் தான் இருக்குது. எந்த வேண்டுதலாக வெள்ளிக்கிழமை முடியறதா இருந்தால் அதே மாதிரி தான், இதே மாதிரி நல்ல நேரம் பார்த்து ஒரு மஞ்சள் கலர் துணி, மஞ்சள் கலர் துணி இல்லைன்னா மஞ்சளில் நனைச்ச துணி எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மஞ்சளில் நனைச்ச துணியில் கூடவே கொஞ்சம் பன்னீரும் போட்டுக்கோங்க. அந்த தண்ணியில் அதில் நனைச்சி நிழல்லே காய வச்சு அதில் அந்த ஒத்த ரூபா நாணயத்தை வச்சு முடிஞ்சு வச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் திருச்செந்தூர் முருகனுக்கு சாத்தணும், உண்டியலில் போட்டுடணும். அது கூட கொஞ்சம் பணம் போடணும், அதுவும் முக்கியம். ஏன்னா நம்மளால் முடிஞ்ச நம்ம நம்ம ஏன்னா நம்மளுக்கு நல்லபடியாக அந்த வேலை என்ன நீங்கள் வேண்டுதல் வைக்கணும் நல்லபடியாக முடிஞ்சிடும். அதனால் திருச்செந்தூர் முருகனை நம்பினோர் கைவிடப்படார், வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.